Hi friends, welcome to trending tops. நம்ம பார்க்க போனால் தனுஷ் நான் வந்து பண்ணால் மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து போயிருக்காங்க அப்போ. ஸோ அதோட பிக்ஸ் வந்து பார்த்தா சோஷியல் மீடியா வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ தனுஷ் என்ன பார்க்கவே சூப்பராக இருக்காப்ல. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தனுஷ் வந்து நேற்று ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி ராஃபேல் நாடா அவர் வந்து பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பிளேயர். ஸோ ஒரு பயங்கரமான லெஜெண்டரி பிளேயர். ஸோ அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ அதை வந்து தனுஷ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லாமல் டென்னிஸ் டென்னிஸாக இருக்காதுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஃபேல் நாடாவை டேக் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ வந்து குபேராவோட ப்ரொமோஷன் இருக்கும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. குபேரா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏஎம்பி சினிமாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அந்த தேட்டர் எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ அதோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா டீசர் கூட கிடையாது, கிளிம்ஸ் தான். ஸோ குபேரா கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷேர் பண்ணி அதை வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. தெலுங்கு சினிமாஸ்லையும் சரி, தமிழ் சினிமாஸ்லையும் சரி, தேட்டர் ஸ்க்ரீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வந்து. ஸோ வந்து இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தனுஷ் என்னோட நீக்கோட சாங் வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வருது. ஸோ எல்லா தனுஷ் ஃபேன்ஸும் ரெடியாக இருங்க. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட சூப் சாங் வேறு. ஸோ கொலவெறிடிக்கு அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சூப் சாங் வரப்போகுது. ஸோ ஜிவி பிரகாஷ் அண்ணாவோட காம்போவில் வருது தனுஷ் ஜிவி பிரகாஷ். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் டிஎன்ஏ காம்போவில் பாட்டு பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம ஜிவி பிரகாஷோட காம்போவில் வந்து பார்க்குறோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.